Hi friends, Mister Trending YouTube channel சார்பாக உங்களை அனைவரையும் வரவேற்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆல்பர்ட் திரையரங்கம் சென்னை நூறாவது நாள் வெற்றி கொண்டாட்டம். அரங்கம் முழுவதும் நிரம்பி வழிகிறது. மக்கள் வெள்ளம், பார்க்கின்ற இடமெல்லாம் மக்கள் வெள்ளம். தலைவருடைய கட் அவுட் பாருங்கள். இன்னும் சிறிது நேரத்தில் மலர்களால் அல அலங்கரிக்கப்பட உள்ளது. இதுதான் மலர்கள் இதோ ஜோடித்து வைத்திருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் இந்த மாலைகள் அனைத்தும் தலைவருடைய கட் அவுட்டுக்கு போடுவதற்காக தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை பாருங்கள். சுகந்தர் பூக்கள் அனைத்தும் பெங்களூரிலிருந்து கொண்டு வரப்பட்டது. சுமார் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் பெங்களூரில் இருந்து கொண்டு வரப்பட்டது. பெங்களூர் எம்ஜிஆர் ரசிகர்கள் அண்ணன் லோகேஷ் அவர்களின் தலைமையில் இங்கிருந்து பூக்களை கொண்டு வந்தார்கள். இங்க பாருங்கள், இது அனைத்தும் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாலைகள் போட்ட காட்சி அது கா காமிக்கப்பட்டது. அண்ணன் லோகேஷ் அவர்கள் மாலைகளை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். மாலைகள் போட தொடங்கிவிட்டன. மாலைகள் அனைத்தும் கட்டவுட்டுக்கு மேலே ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். மாலைகள் ஒவ்வொன்றாக தலைவருடைய கட்டவுட்டுக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திரையரங்கமே மிக விழா கோலம் சூழ்ந்திருக்கிறது. மாலைகள் அனைத்தும் தலைவருடைய கட்டவுட்டுக்கு கட்டவுட்டை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன. அரங்கம் நிரம்பி இருக்கிறது. அனைத்து டிக்கெட்டுகளும் விற்று தீர்த்து விட்டன. சுமார் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான திரைப்படம் நூறு நாள் ஓடி வசூல் சாதனை படைத்து இன்று நூறாவது நாளை எட்டியிருக்கிறது என்றால் இது சாதாரண விஷயம் அல்ல. நீங்களே பாருங்கள் பாருங்கள் மக்கள் வெள்ளம் அலை மோதி கொண்டிருக்கின்றன. சென்னை ஆல்பர்ட் திரையரங்கம் விழா கோலம் சூழ்ந்திருக்கிறது. அந்த திருஷத்தை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் பால் குடங்கள் எடுத்து வந்தனர் ரசிகர்கள் அனைவரும். ஒரு நூற்றி எட்டு பால் குடங்கள் கொண்டு வந்து தலைவருக்கு செலுத்தினார்கள். இன்னும் பல்வேறு விஷயங்கள், பரிசு தட்டுகள் அனைத்தும் தலைவருக்கு கட்டவுட்டுக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த காலத்தில் இவ்வளோ பெரிய வசூல் சாதனை இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வார்த்தைக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவர் பாரத ரத்னா, ஏழைகளின் இதயக்கனி, வள்ளல், பல்வேறு பட்டங்களுக்கு சொந்தமான தலைவருக்கு கட்டவுட்டுக்கு மாலைகள் ஏறி கொண்டிருக்கின்றன. மிக சிறப்பான வரவேற்பு மக்கள் மத்தியில் கிடைத்திருக்கிறது. பாருங்கள், இவை அனைத்தும் மக்கள் வெள்ளத்தை பாருங்கள். அலை மோதுகின்றனர். சென்னையில் வங்க கடலில்தான் அலைகள் இருக்கும் என்று நாம் பார்த்திருக்கிறோம். இன்று திரையரங்கில் மக்கள் அலைகளை சூழ்ந்திருக்கிறது. மிக ஒரு சிறப்பான ஒரு காட்சி. மீண்டும் இது போன்ற நிகழ்வு அமைவது கடினம். இந்த இத்திஹாசத்தை தலைவரால் தான் மீண்டும் முறியடிக்க முடியும். அன்றும் அவர்தான் முடி முறியடித்தார், இன்றும் அவர்தான், நாளையும் அவர்தான். நேற்று, இன்று, நாளை புரட்சி தலைவரினுடைய காலம் முடிந்துவிட்டது என்று எண்ணியவர்களுக்கெல்லாம் இது ஒரு பாடமாக அமைந்திருக்கும். அன்றைய காலகட்டத்தில் சினிமா வசதி இல்லை, தொலைபேசி வசதிகள் கிடையாது, டிவி டிஜிட்டல் யுகம் கிடையாது. அதனால் தான் எம்ஜிஆர் படம் ஓடியது என்று சொன்னவர்களுக்கெல்லாம் இது ஒரு பாடம். நீங்களே பாருங்கள், இந்த காலத்தில் இல்லாத ஒரு மனிதருக்கு இவ்வளோ பெரிய செல்வாக்கு கூடியிருக்கிறது என்றால் மாபெரும் ஒரு சாதனை. பெங்களூரிலிருந்து சுமார் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் மாலைகளை கொண்டு போய் அங்கே அண்ணன் லோகேஷ் அவர்கள் தலைமையில் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். லோகேஷ் அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் உங்களுடைய சேவை தொடர வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவன் புரட்சித் தலைவர்களை வேண்டி வணங்கிக் கொள்கிறோம். சிறப்பான ஒரு ரசிகர்கள், இது போன்ற ரசிகர்கள் யாருக்கும் அமைய மாட்டார்கள், யாராலையும் இருக்க முடியாது என்பது மிக நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கிறது. பாருங்க, பட்டாசு வெடிச்சிட்டு வானவெடிகள் வைத்து கொண்டாடி இருக்க கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பான ஒரு இது. வாழ்த்துக்கள். அரங்கம் ஹவுஸ்ஃபுல் ஹவுஸ்ஃபுல் போர்டு வைக்கப்பட்டுள்ளது. ஹவுஸ்ஃபுல் போர்டு வைத்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.